ஏழரை சனியாகப்பட்டது வாயு புத்திரர் ஆஞ்சநேயருக்கு பிடிச்சதே இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனியால் வரப்பட்ட கண்டங்கள், கர்மங்கள், பஞ்சாயத்து, வில்லங்க விவகாரங்கள் இதுகளாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த ஆஞ்சநேயருக்கு சனி சனிக்கிழமை உணவு கொடுத்தா நம்மளுக்கு நீங்கும். ஏழரை சனி, கண்டச்சனி, ஜெம்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தம சனி, பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சனி நாள் வரக்கூடிய தொல்லைகள் இருந்தால் இந்த ஆஞ்சநேயருக்கு சனி சனிக்கிழமை கா உணவு கொடுத்தா கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு பாரங்கள் கண்டிப்பான முறையில் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு இந்த மாதிரி படம் வரைவார் ஒரு ஐயா, ரோட்டில் படம் வரைவரை கூட்டு வந்து தென்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு பின்னாடி தென்பரங்குன்றத்தில் அந்த ஒரு சிவலிங்கத்தை வரைஞ்சி கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி வரியை வச்சு அதுக்கு ஒரு பாக்கெட் சாக்லேட்டை வாங்கி இந்த ஆஞ்சநேயருக்கு கொடுப்போம்னு சொல்லி வந்தோம். தமிழுக்கு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனி பயிற்சி ஆகுது. ஆகையினால் நீங்கள் இந்த மாதிரி ஆஞ்சநேயருக்கு உணவு கொடுக்குறது, சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறது, இது பூராமே கிரக நிவர்த்திகள் என்பது அடையும். ஆஞ்சநேயருக்கு ஏன் சனி பகவான் பிடிக்கலன்னு கேட்டிங்கன்னா, அப்போ ஏழரை சனி என்பது ஆரம்பிக்குது. இவர் வந்து சீதையை மீட்கிறதுக்கு கிளம்புறாரு. அப்போ வந்து சனி பகவான் வந்து, ஐயா உங்களுக்கு ஏழரை சனி பிடிக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன், பிடிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்கே பிடிக்கணும்னு கேட்குறாரு ஆஞ்சநேயர்கிட்ட. ஆஞ்சநேயர் வந்து வாலில் பிடி அப்படின்னு சொல்கிறாரு. வாலில் பிடிச்சா அங்கே சீதையை மீட்க போன இடத்துல ஆஞ்சநேயருக்கு வாலில் தீயை வச்சிடுறாங்க. அந்த தீ மூ தீயினால் அந்த ஒரு அரண்மனையவே பூராத்தையும் கொளுத்தி எரிஞ்சிடுறாரு. அந்த வாலில் பட்ட தீ இவருடைய பாரம் தாங்க முடியாமல் சனி பகவான் வந்து விட்டுட்டு ஓடுனதாக விட்டதாக புராணங்களில் இருக்குது. ஆகையினால் வாயுபுத்திரரை ஆஞ்சநேயரை சனி பகவான் பிடிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க.